பொய்களை கத்தி கத்தி உறக்க பேசுனா மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு அதனாலதான் இருக்கிற மக்கள் அளித்த பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரம் தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர்றாரு அதை பத்தி நான் கவலைப்படல இன்னும் பேசுங்க இன்னும் இறங்கி பேசுங்க நாங்க அதை பத்தி கவலையே போடல எங்க பணி மக்கள் பணி உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீணடிக்க நான் விரும்பல என்னை பொறுத்த வரைக்கும் பேச்ச கூட செயலாம் நம்ம திறமையை காட்டணும் ஏதோ தன்னை எம்ஜி யாருன்னு நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மா யார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஆனா பாவம் அவருக்கு தெரியல அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை சொந்த கட்சிக்காரங்களை என்ன கமிட் அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த சதி நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடலை இனியும் எடுபடாது நம்ம திராவிட மாடல அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து நம்ம செயல்படுத்திக்கிறோம் அனைவருக்குமான நல்லாட்சி வரோம் வரும் நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஃபோவில இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும் இது உறுதி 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 இதை உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் எடுக்கிறான் நன்றி வணக்கம்